நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் பதினோராம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். டிரம்பின் அறிவிப்பு ஆபத்தானது என டக் ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். கனடிய பல்கலைக்கழகங்களில் ஆட்குறைப்பு நடவடிக்கை. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கான அறிவித்தல். அர்ச்சுனாவிற்கு பிடியாணை உத்தரவிட்டது நீதிமன்றம். மெக்சிகோ, கனடா, சீனா மீது கூடுதல் வரி விதிக்கும் திட்டத்தை அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். பாகிஸ்தான் வன்முறையில் ஆறு பாதுகாப்பு வீரர்கள் உயிரிழப்பு. தமிழ்நாட்டை மிரட்டிக் கொண்டிருக்கிறது ஃபெங்கல் புயல். கங்குவா திரைப்படம் தியேட்டரில் படுதோல்வி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பு அபாயகரமானது என கனடா தெரிவித்துள்ளது. கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்ற யோசனையை ட்ரம்ப் முன்மொழிந்துள்ளார். ட்ரம்பின் இந்த யோசனையானது கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தை மிக மோசமாக பாதிக்கும் என முதல்வர் டக் ஃபோர்டு தெரிவித்துள்ளார். இதனால் கனடிய ஒன்டாரியோ மாகாண ஏற்றுமதி துறை பெரும் பின்னடைவை எதிர்நோக்க நேரிடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு மாணவர்களின் உள்ளீர்ப்பு எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை குறைவினால் இவ்வாறு ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர்கல்வித்துறை நிறுவனங்கள் சிலவற்றில் இவ்வாறு ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றில் சில ஆட்குறைப்பு நடவடிக்கை தற்காலிகமானவை எனவும் சிலவை நிரந்தரமானவை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. லிபரல் அரசாங்கம் வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதியை குறைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை குறிப்பிட்ட திகதியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அவ்வாறு தாக்கல் செய்யாத வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
டிசம்பர் ஆறு அல்லது அதற்கு முன் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமஷ்டி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க இன்று உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு ஃபேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு இன்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் சீனா மற்றும் அண்டை நாடுகளான கனடா, மெக்சிகோ மீது கூடுதல் வரிகளை விதிக்கும் உறுதிமொழியை அளித்துள்ளார். சீனாவில் இருந்து வரும் பொருட்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் வரி விதிப்பதாகவும் மெக்சிகோ மற்றும் கனடாவில் இருந்து வரும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பதாகவும் ட்ரம்ப் திங்கட்கிழமை அன்று அறிவித்துள்ளார். புலம்பெயர்ந்தோர் மற்றும் எல்லைகளை தாண்டி வரும் சட்டவிரோத போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான புதிய வரிகளை அவர் விதித்தார். இந்த வரி விதிப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் இருந்து ட்ரம்ப் ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்றவுடன் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் ஆதரவாளர்களின் போராட்டம் வன்முறையாக மாறியதால் நான்கு துணை ராணுவ படையினர், இரண்டு போலீசார் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். வன்முறையில் மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்துள்ளனர். வன்முறையாளர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளதால் நிலைமையை கட்டுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அதிக கனமழை பெய்யும் என்பதால் டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்தர் பதிவிட்டுள்ள மற்றொரு ட்வீட்டில், ஃபெங்கல் புயல் தயாராகி வருகிறது. வரவிருக்கும் வாரத்தில் பெரிய மழை நவம்பர் இருபத்தி ஆறாம் திகதி முதல் டிசம்பர் ஒன்றாம் திகதி வரை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரை ஹாட்ஸ்பாட் என்றும், சென்னை மற்றும் நாகப்பட்டினம் இடையே கடலூர் புதுச்சேரி அருகில் இந்த ஃபெங்கல் புயல் கரைக்கடக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நடிகர் சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படம் பெரிய பில்டப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆகி புஸ்வானமாகி போனது. சூர்யாவின் மூன்று ஆண்டு கால உழைப்பு வீணாக்கப்பட்டுள்ளது என அவரின் ரசிகர்கள் கொந்தளிக்கின்றனர். கங்குவா படத்தின் தோல்விக்கு மிக முக்கிய காரணம் சமூக வலைதளங்கள் என்றால் அது மிகையாகாது. கங்குவா திரைப்படம் ஓடிடியில் திட்டமிடுவதற்கு முன்பாகவே வெளியாக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அமேசான் பிரைம் நிறுவனம் இந்த படத்தை வாங்கியுள்ள நிலையில் இந்தியை தவிர்த்து மற்ற மொழிகளில் டிசம்பர் முதல் வாரத்தில் ரிலீஸ் ஆகும் என தகவல்கள் பரவி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.